மா மா பா, எனக்கு alamல படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குப்பா.
அந்த கடிதத்தை இங்க கொடு. அர்ச்சனா,
என்னங்க?
நம்ம பையனுக்கு அகாடமியில் ஒரு மலேசியாவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நான் கும்பிட்டுற அந்த மீனாட்சி அம்மன் கை விடலை. அதுக்கு நிறைய செலவாகுமேப்பா.
இல்லைம்மா, ஒரு கப்பல் நிறுவனம் நம்மளுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கு.
அப்படியா? எப்போ கிளம்பணும்?
இப்போ தானேப்பா வந்தேன், அதுக்குள்ளார கிளம்ப சொல்கிறீங்க. இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு, அதுக்கப்புறம் நான் alamக்கு திருப்பி போயிடுவேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா? நான் போய் நம்ம சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லிட்டு வந்துடுறேன்.
பாத்தியா உங்க அப்பாவோட சந்தோஷத்தை? ஐயோ, எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. நான் கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்கோ.
சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்கம்மா. ஐயோ அம்மா, அப்பா
நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
வாங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு எல்லாமே நீங்கள் தான். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவன் ஏன் இங்கே இருக்கான்? என்னன்னு பார்ப்போமே. அஸ்வின், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜீவா, இந்த அறிக்கையை பார்த்தியா?
இந்த அறிக்கை? ஆமாம், அடுத்த மாதம் பத்தாம் தேதி நமக்கு நீச்சல் போட்டி இருக்கு, கலந்துக்க போறியா?
கலந்துக்கணும்னு ஆசை தான், அண்ணா
என்னடா நீச்சல் தெரியாதா உனக்கு?
ஓரளவுக்கு தெரியும்.
அப்புறம் என்ன, இன்னைக்கு அஞ்சரை மணி போல் நீச்சல் குளத்துக்கு வா. உன் நீச்சல் எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
சரி, வந்துடுறேன்.
சரி வா போவோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஜீவா.
எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
ஐயா, இவன் தான் என் நண்பன், பேர் அஸ்வின்.
வணக்கம் அஸ்வின். உன் நீச்சல் திறமை நான் பார்த்தேன். உனக்கு அந்த திறமை இருக்கு.
அதான் ஐயா சொல்லிட்டு இருந்தேன், இவன் கேட்கவே மாட்டேங்கிறான். என்னன்னு கேளுங்க.
அதாவது அஸ்வின், திறமைகளை மற்றவங்க சுட்டி காமிச்சாதான் திறமைகளை மற்றவங்க சுட்டி காமிச்சாதான் நம்மளால் உணர முடியும். சரி அஸ்வின், சரி ஜீவா, நேரமாச்சு, நாளை சந்திப்போம்.
சரிங்கய்யா.
நன்றி ஐயா.
மச்சி, இந்த வருஷம் நீச்சல் போட்டியில நீ தான் ஜெயிக்கிற. உன்னை ஜெயிக்கணும்னா எவனாச்சும் பிறந்து வரணும்.
ஓடுவோமே. You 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 you. இதுதான் நான் ஓடுறதில்ல. நல்ல வேளை யாரும் பார்க்கல. உட்காருவோமே.
வாடா ராஜா, எங்கடா போயிட்டு வர?
நான் சும்மா காத்து வாங்க போறேன்டா. சங்கர் சங்கர் சங்கர், என்னடா பிரச்சனை? உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கே போட்டியா ஒருத்தன் கலந்துக்க போறான்.
நிறைய பேர் கலந்துக்கிறாங்களா? நீ யாரை சொல்ற?
ஒருத்தன் இருக்கான் ஒருத்தன் இருக்கான் அவன் வந்து தேவன் ஐயாவே பாராட்டுறாரு. அது உனக்கு தெரியுமா?
தேவனையா கிட்ட இருந்து பாராட்ட வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. அவன் பேர் என்ன?
அஸ்வின்.
அவன் மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். அவன் பலவீனம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
கடல்லையா போடா. டேய் அஸ்வின், என்னாச்சு?
இல்லைடா, எனக்கு உயரம்னா ரொம்ப பயம்.
உயரம்னா பயமா? சரி சரி, வா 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 வா.
நடைய பாரு.
சுறா மாதிரி நீந்துறது எப்படிரா?
இவன் தான் ஹஸ்கி.
அஸ்தியா?
என்னை மன்னிச்சிரு, இவன் தான் அஸ்வின்.
அஸ்வின், நீ தான் நீச்சல் போட்டியில் கலந்துக்க போறியா?
ஆமாம்.
அதுக்கு தகுதி என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு அந்த உயரம் தெரியுதா?
தெரியாது. அதுவா?
அந்த உயரமா? அஸ்வின், நம்ம வேணும்னா தேவனாயிட்ட கேட்டு பார்ப்போம் எப்படின்னு.
அது கண்டிப்பாக உனக்கு தெரிய வரும். நீ என்ன செய்கிற? இப்போ போய் குதிக்கிற, இல்லாட்டி இந்த போட்டியிலேருந்து விலகிடுவோம்.
அது மீறியும் நீ கலந்துக்கிட்டா தொலைஞ்ச. வாடா நம்ம போகலாம்.
அஸ்வின், உனக்கு என்னென்னா உயரம்னா பயம். ஆனால் அவர் இந்த உயரத்தை பார்த்து குதிக்க சொல்கிறாரு. எனக்கு இது என்னமோ சரியாக படலடா. நீ குதிக்க வேணாம், நான் சொல்கிறத மட்டும் கேள். அஸ்வின், அன்னைக்கு நான் மட்டும் சங்கர்கிட்ட அஸ்வினுக்கு உயரம்னா பயம்னு சொல்லலைன்னா அவன் இந்த கதிக்கு ஆளாக இருக்க மாட்டான். எல்லாத்துக்கும் என் பொறாமை தான் காரணம். அவன் நீச்சலை பார்த்து நான் பொறாமைப்பட்டேன். இப்போ வருத்தப்படுறேன். தேவனையா, நீங்கள் தான் அவனுக்கு உதவணும்.
அஸ்வின், நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். ஜீவா சொன்னான். நீ ஏன் நீச்சல் போட்டிக்கு பேர் கொடுக்கல?
இல்லையா, எனக்கு முந்தி உயரத்தை பார்த்தா தான் பயம். ஆனால் இப்போ தண்ணியை பார்த்தா கூட பயமாக இருக்குது. என்னால் நீச்சல் கூட அடிக்க முடியலையா?
இவ்வளோதானா? என் கூட வா.
நன்றி ஐயா.